அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பேசக்கூடியது கத்திரிக்காவை பற்றி தாங்க. கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து மாடி தோட்டத்தில் எப்போவுமே வந்து நம்ம எல்லா சீசன்லேயும் நம்மளுக்கு கை கொடுக்கறது கத்திரிக்காய் தாங்க. அதை வந்து எல்லா சீசன்லேயும் நம்ம பயிரிடலாம். கத்திரிக்காயில் பல வகையான கத்திரிக்காய் இருக்குங்க. ருசி மிகுந்த அந்த கத்திரிக்காயில் நம்ம எல்லா சமையலையும் செய்யலாங்க. எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு காய் அப்படின்னும்போது அது கத்திரிக்காய் தாங்க. கத்திரிக்காயில் பல வெரைட்டி இருக்குங்க. இப்போ ஊதா கத்திரி இருக்குது, வைலட்டு அந்த கலர் டார்க் வைலட் கலரில் இருக்குது, வெள்ளை கத்திரி இருக்குது, அப்புறமா சேலம் முள் கத்திரி இருக்குங்க. அதெல்லாம் ரொம்ப ருசியான ஒரு கத்திரி வகையை சேர்ந்ததுங்க. வெள்ளை கத்திரிக்காய் ஏஞ்சல் கத்திரின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. கொத்து கத்திரி இருக்குது, கொத்து கொத்தாக அது காய்க்குங்க. அது இல்லாமல் பச்சை வரி கத்திரி இருக்குது. பச்சையிலே வந்து பார்த்திங்கன்னா குட்டை ரகம், நீண்ட ரகம், அது எல்லாமே இருக்குது. தேவதை கத்திரி அது வெள்ளை கலர்லங்க, அதுவும் நல்லா கொத்து கொத்தாக காய்க்குங்க. இது பார்த்திங்கனாக்கா இப்போ வேங்கரி கத்திரின்னு ஒன்று வருது, அதுவும் பார்த்திங்கனாக்கா நல்ல நீட்ட நீட்டமாக காய்க்குதுங்க. இப்போ பாம்பு கத்திரின்னு ஒன்று சொல்கிறாங்க, அது பார்த்திங்கனாக்கா ஒரு அடி நீளத்தில் கூட காய்க்குதுங்க. இப்படி நம்மளுக்கு வகை வகையான கத்திரிக்காயை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அழகான முறையில் அதை வந்து நம்ம ஈஸியான முறையில் பயிரிடுறதுங்க. கத்திரினாலே ஈஸியான முறையில் பயிரிடலாம். ஒரே ஒரு பிரச்சனை, அந்த மாவு பூச்சி தொல்லை சில சமயங்களில் வரும். எப்போவுமே கத்திரியை வந்து அருகருகில் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து தொட்டிகளில் வந்து வைக்காதீங்க கொஞ்சம். ஏன்னா அது கலப்பினம் வந்து ஒரு கத்திரிக்காய் வகையிலேருந்து இன்னொரு கத்திரிக்காய் வகையும் ரெண்டும் கலப்பினம் ஆகிடும். அப்போ அந்த ஒரிஜினல் கத்திரியோடைய இது கிடைக்காது நம்மளுக்கு. அது இல்லாமல் மாவு பூச்சி தொல்லையும் அதே மாதிரி தாங்க. ஒரு கத்திரிக்கு வந்ததுன்னா அடுத்த கத்திரிக்கும் அது பரவிடும். அதனால கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு கத்திரி வச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு வெண்டை வைக்கலாம், கொஞ்சம் தள்ளி தக்காளி வைக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் மாற்றி வைக்கும்போது கத்திரிக்காயில் நம்ம நல்ல அறுவடையை எடுக்கலாங்க. அதில் நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாங்க. கத்திரிக்காயில் குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். இப்போது கத்திரி அப்படின்னும்போது கொழுப்பு சத்தை குறைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பிரியாணியெல்லாம் வாங்கினீங்கன்னா அது கூட அந்த கத்திரிக்காய் ரைத்தா கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா பிரியாணியில் உள்ள கொழுப்பு சத்தை வந்து அது குறைக்கும் அப்படின்றது. வறுவல்லாம் செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம கத்திரிக்காவை பற்றி பார்த்துட்டோம். இப்போ என் மாடி தோட்டத்தில் உள்ள கத்திரிக்காவை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ இது பாருங்கள், மழையால் எல்லா கத்திரியும் அப்படியே சாஞ்சிருச்சுங்க. அந்த இது தாங்க முடியாமல் நல்லாவே சாஞ்சிருக்குங்க. இது பாருங்கள், இது ஒரு வகையான கத்திரிக்காங்க. இது பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எத்தனை கத்திரிக்காய் இதில் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நல்லா ஒரு பச்சையும் ஊதாவும் கலந்த ஒரு கத்திரி. நான் உங்களுக்கு அறுவடை வேணால் பண்ணி காட்டுறேன். இந்த கிளையிலே ஒரு 10-15 கத்திரி இருக்குங்க. இதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு கத்திரிங்க இது. இதெல்லாம் கொத்து கொத்தாக தாங்க எங்கள் மாடி தோட்டத்தில் காய்க்குது.
இது பார்த்திங்கன்னா குண்டு வெள்ளையில் குண்டு குண்டு கத்திரிங்க இது. இப்போது நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மாடி தோட்டத்தில் இல்லை நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் வந்து கத்திரிக்காயில் வந்து ஓட்டை போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. அதனால் நாங்கள் பயந்துகிட்டே நிறைய கத்திரியை வந்து நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். இப்போ ஒன்று ஒன்றா நான் காட்டிட்டு வரேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கத்திரி பார்த்திங்கன்னா இந்த கத்திரியில் பாருங்கள், அவ்வளோ பிஞ்சு எடுத்து அது ஒரு பச்சையில் குட்டை ரகங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது இருக்கு பாருங்கள். இதை வந்து இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், இது மாதிரி வந்து ஓட்டை போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க கத்திரியை. நல்லா விளைஞ்ச கத்திரியை நிறைய வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. இதுக்காகவே நாங்கள் ஓரளவு வளர்ந்த உடனே கத்திரியை வந்து நாங்கள் அறுவடை பண்ணி வச்சிட்றோங்க. அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வரி கத்திரிங்க. இதுவும் நல்லாயிருக்கும். இதையும் நேற்று தான் வந்து நான் நிறைய அறுவடை, மழைக்காக நேற்று நிறைய அறுவடை பண்ணிட்டேங்க. இது பாருங்கள், இது ஒவ்வொன்றும் பார்த்திங்கனாக்கா ஒரு கத்திரிக்காவே ஒரு பெரிய பால் சைஸில் இருக்குங்க. ஒரு 150 கிராம் அந்த மாதிரி வருங்க இது. இதுவும் வந்து இந்த பிளாக் பியூட்டி வகையை சார்ந்த கத்திரி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிஞ்சு எடுத்துருக்கோங்க. செடி ஃபுல்லாக உங்களுக்கு பிஞ்சுக்கள் வந்து நிறைய எடுத்திருக்கோம். இந்த கத்திரியில் பார்த்தீங்கன்னாக்கா இதை தெரியும் பாருங்கள். இது நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு பாருங்க. இது பாருங்கள், வயலட்டு ஊதா கத்திரிங்க. இது தேவதை கத்திரிங்க. இதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு கொத்து கொத்தாக எல்லாத்தையும் பறிச்சுட்டு இப்போ ஒன்றே ஒன்று எவ்வளோ நீட்டமாக வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாத்தையும் பறிச்சுட்டு நான் ஒன்றே ஒன்று வந்து விதைக்காக விட்டு வச்சுருக்கேங்க. இது தேவதை கத்திரி. இங்கே பாருங்கள், இதுவும் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையான கத்திரிங்க. இதுவும் நல்லா ருசியான கத்திரிங்க தாங்க. கத்திரி வந்து எல்லாமே நல்ல ருசி கொடுக்கக்கூடியதுங்க.